அனைவருக்கும் வணக்கம். நாடகக்காரி அர்ச்சனா தன்னுடைய அடுத்த நாடகத்தை வந்து ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே என்னை வந்து ஒதுக்குறாங்க, அதுலேயும் குறிப்பாக விசித்ராமா என்னை வந்து ரொம்ப ஒரு இதாக பேசுகிறாங்க, ஒரு புள்ளி பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அது பற்றி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா வந்து அந்த பிரேமில் வந்து பிரதீப் ஆண்டனியுடைய அந்த ஃபோட்டோ மட்டும் இல்லை இல்லையா, அது பற்றி வந்து நிக்சன்ட்ட வந்து சொல்கிறது அது வந்து சூப்பராக இருந்துச்சு. இது ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லுது, அர்ச்சனா என்ன சொல்லுதுன்னா, இந்த வீட்டில் அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, அவங்க வந்து ஒரு குரூப்பாக இருக்காங்க, அவங்ககிட்ட என்னால் வந்து போய் உட்காந்து பேசவே முடியல, அவங்க வந்து என்னை புள்ளி பண்ணுறாங்க, அவங்க எல்லாரும் வந்து சேர்ந்துட்டு என்னை வந்து புள்ளி பண்ணுறாங்க. அதிலே மெயினாக விசித்ராமா என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, நான் வந்து ஃபேக்காக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டென்ட்டுக்காக தான் சில விஷயம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, சில விஷயம் கண்டென்ட்டுக்காக பண்ணல, ஆர்கானிக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அவங்ககிட்ட பேசுறதுக்கே வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இந்த ஃபோட்டோவில் பாருங்களேன், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இன்னும் 3 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் என்னை புள்ளி பண்ணுறாங்க, மக்களே இவங்கெல்லாம் எனக்கு என்னை வந்து புள்ளி பண்ணுறாங்க, அதனால எனக்கெல்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேவலமாக வந்து பழைய நாடகத்தை எடுத்து வந்து நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே பார்க்கறதுக்கு கேவலமாக இருக்குது. விசித்ராமா வந்து யதார்த்தமாக தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் நாடகமாக தெரியுது, ஒரு நேரம் உண்மையாக தெரியுது, அதனால நீ நாடகத்தில் இருக்கிறியா இல்லை உண்மையாக இருக்கியா சொல்லி தெரியலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க யதார்த்தமாக போட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அதை பெரிய விஷயமாக்கி இந்த மாதிரி என்னை இவங்க வந்து புள்ளி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து உட்காந்துருக்கா. அப்போ நிக்சன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனியுடைய ஃபோட்டோ மட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வச்சிருக்கணும், வைக்காமட்டது வந்து ஒரு தவறு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நிக்சன்ட்ட வந்து இவங்க கேட்குறாங்க, நீ வந்து போய் வெளியே பிரதீப் ஆண்டனி வந்து பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிக்சன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இல்லை நான் பார்க்கவெல்லாம் இல்லை, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருக்குது, அவர் வந்து எப்படி எடுத்துக்குவாருன்னு தெரில அந்த ரெட் கார்டு விஷயத்தெல்லாம், அதனால் நான் போய் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து நிக்சன் சொல்கிறாப்புல. அப்போ வந்து விசித்ராமா வேறு லெவலில் ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. பிரதீப் ஆண்டனி வந்து ரொம்ப நல்லவன்டா, அவன் மாதிரி ஒரு தங்கமான ஆள் கிடையாது, அவனை நீ போய் பாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. இதுதான்டா விசித்ரா அப்படிங்கிறது. இந்த அர்ச்சனாவுக்கு வந்து நீங்கள் பிரதீப் ஆண்டனி செம்பெல்லாம் வந்து பிரதீப் ஆண்டனி ரசிகரை வந்து செம்படிக்கிறீங்க, ஆனால் உண்மையாலுமே பிரதீப்புக்கு இன்ன வரையும் நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுக்குற ஒரே ஆள் யார் தெரியுமா, விசித்ரா தான். இது தெரியாமல் நீங்கள்லாம் வந்து பேசுகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.